Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு வரலாற்று புத்தகத்திலிருந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற பாடத்தில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்து தொகுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பண்பாடு எப்போது தோன்றியது அப்படின்னு கேட்டாங்கன்னா, கிமு மூன்றாம் நூற்றாண்டு, அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு. டேஸ் என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்டது. தமிழ் பிராமி என்ற வரி வடிவத்தில். தமிழின் பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். கூடுதல் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை இயற்றினார். இந்நூலில் முதல் இரண்டு பகுதி தமிழ் மொழியின் இலக்கணத்தையும், மூன்றாவது பகுதி பார்த்தீங்கன்னா மக்களின் சமூக வாழ்க்கைக்கான இலக்கணத்தையும் வரையறுக்கிறது. ஓகேங்களா? இது மொத்தம் மூணு பகுதியாக இருக்குது. ரெண்டு பகுதி வந்து தமிழ் மொழியின் இலக்கணத்தையும், மூன்றாம் பகுதி மக்கள் வாழ்க்கைக்கு. அடுத்தது பத்து பாட்டையும் எட்டு தொகையும் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பதினொன்று மேல்கணக்கு நூல்கள். கல்வெட்டுக்களை குறித்த படிப்பது கல்வெட்டியல். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலத்தை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வரலாற்றின் தொடக்க காலம். தமிழ்நாட்டில் டேஸுக்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் கற்பாறைகளிலும் குகை வாழிடங்களிலும் காணப்படுகிறது. அது முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கிடச்சிருக்கு தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் இதெல்லாம். இயற்கையாக அமைந்த மலை குகைகளில் விளிம்பில் மழைநீர் வழிந்து வெளியேறுவதற்கு சிறிய பகுதியை வெட்டி டேஸ் போன்று செதுக்கி இருந்தனர்னு கேட்டிங்கன்னா கொடுங்கை அல்லது வாரி அப்படின்ட்டுருக்கு. முல்லை நில மக்களின் சிறப்பான செல்வமாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகள், ஆநிரைகள். ஓகேங்களா? முல்லைனா எங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். நம்ம கால்நடைகள்னு பார்த்தோன்னா நம்ம என்ன நினைப்போம், மருதம்னு நினச்சிருவோம். ஆனால் அது முல்லை, முல்லைக்குரிய செல்வம். நடுகர்கள் நடுகற்கள் குறித்தும் அவற்றை வழிபட்ட முறைகள் குறித்தும் கூறும் நூல் எதுனா சங்க இலக்கியம். நடுகற்கள் நடு நடப்படுவதற்கான வழிமுறை குறித்து கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். இது வழிபாட்டு முறை, அந்த நடுகற்களை நடப்படுவதற்கு அது எப்படி நடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து தொல்காப்பியம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் டேஸ் என்ற இடத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சங்ககால நடுகற்கள் காணப்படுகின்றன. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொற்பனைக்கோட்டை. புலிமான் கோ கோம்பை என்ற ஊரில் தமிழ் பிராமிய கல்வெட்டுகளுடன் கூடிய நடுகற்கள் காணப்பட்ட கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு.
கப்பல் உருவம் பொறிக்கப்பட்ட சுடுமண் களம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? அழகன்குளத்தில். பிராகிருத மொழி யாருடைய காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்பட்டது? மௌரியர் காலத்தில். தொல்லியல் பொருட்களை பாதுகாப்பதற்கு இந்திய புதை புதையல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தெட்டு. பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வு களன்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இந்த மூன்று ஆண்டும் பார்த்து வச்சுக்கோங்க, ஏதாவது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? விலை உயர்ந்த நவமணிகளின் மீது வேலைப்பாடு மிக்க உருவங்கள் செதுக்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அணி புடைப்பு மணிகள். ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் எந்த மண்டலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? கோயமுத்தூர் மண்டலத்தில். கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா புல்லியன். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியது யாருன்னா சாணக்கியர். எரித்திரியன் கடலியன் பெரிப்ளஸ் என்பது எந்த நாட்டைச் சேர்ந்த நூல்? இது எந்த நாட்டை சேர்ந்த நூல்னு கேட்காங்க. கிரேக்கம். சிறுகுறிப்பு, இந்நூலோட ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியல. ஓகேங்களா? எரித்திரியன் கடலியன் பெரிப்ளஸ் இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு தெரியல. பெரிப்ளஸ் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் வழிகாட்டி என்பது பொருள். இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பிளினி. சிறுகுறிப்பு, இந்த இந்த பிளி இயற்கை வரலாறுங்கிறது பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. இந்நூல் இந்நூல் வந்து ரோமானிய பேரரசின் இயற்கை வளங்களை பற்றி சொல்லுது. அடுத்து கேரள கடற்கரைகளில் இருந்த பக்காரே என்ற துறைமுகத்தை யாருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர்? எந்த மன்னர் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னு கேட்காங்க. பாண்டிய மன்னர் கட்டுப்பாட்டில். ஓகேங்களா? அதாவது கேரள கேரளா வந்து பார்த்திங்கன்னா சேரர்கள் அவங்க தான் ஆட்சி செஞ்சாங்க. ஆனால் இந்த பக்காரேங்கிறது பாண்டிய மன்னர்கள் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அதனால் இது கொஸ்டினாக கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அசோகரின் கல்வெட்டுக்களில் பயன்படுத்திய பிராமிய வரி வடிவத்தினை எவ்வாறு அழைக்கின்றனர் பார்த்தீங்கன்னா அசோகன் பிராமி. அசோகரின் கல்வெட்டுகளில் சேர மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கேரள புத்திரர்கள். இது கொஞ்சம் கேட்க கேட்குற கொஸ்டின். சேர மன்னர்களின் மூன்று தலைமுறைகளை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தா புகழூரில். பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
கிரேக்க, ரோமானிய, மேற்கு ஆசிய மக்கள் ஆகியோரை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா யவனர். கிரேக்க, ரோமானிய, மேற்கு ஆசிய மக்கள் இவங்களெல்லாம் யவனர்கள்னு அழைக்காங்க. ஐந்திணைகளுக்கும் உரிய வழிபாட்டு கடவுள்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா தொல்காப்பியம். கூடுதல் செய்தி பார்த்தீங்கன்னா என்னென்னா, குறிஞ்சிக்கு யாருன்னா முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்கை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். ஓகேங்களா? ஸோ அஞ்சு திணைக்கும் கடவுளை வரையறுத்து ஐந்து திணைகளுக்கும் கடவுளை பற்றி சொன்னது எந்த யார் சொன்னான்னா தொல்காப்பியர். என்ன நூல்னா தொல்காப்பியத்தில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.